வணக்கம், நான் உங்கள் Sivakumar. Iran versus Israel, so இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சனை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆமாங்க, இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா ஈரான் வந்து இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. Because reason என்ன அப்படின்னா, கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதல் வந்து நடத்துனதாக சொல்லப்படுது. இதில் வந்து ஆறு பேர் வரைக்கும் ஆறு ஏழு பேர் வந்து இறந்துட்டாங்களாம். ஸோ அதனால் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மூன்று விதமாக அவங்க வந்து பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரோன் அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. ஆவரேஜாக முதல்ல வந்து நூற்றி ஐம்பது ட்ரோன்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா மீண்டும் அடுத்து ஒரு நூறு ட்ரோன்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் கழித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பலிஸ்டிக் மிசைல், அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் வந்து அனுப்பியிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ மிகப்பெரிய அளவிலான ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்திருக்காங்க. பெரிய அளவில் வந்து உயிரிழப்புகள் இல்லைனாலுமே அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்டடங்கள் தரைமட்டம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடூரமான தாக்குதலை வந்து ஈரான் வந்து பண்ணியிருக்கு. ஈரான் இப்படி பண்ண போகிறாங்க அப்படின்ற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்து தெரிய வருது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட டீம் மூலிமா இந்த விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக இந்த மாதிரி வந்து இஸ்ரேலுக்கு வந்து அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இஸ்ரேல் இந்த மாதிரி வந்து தாக்குற மாதிரி தெரியுது, கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி கொடுக்க, இவங்க ஈரான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், தேவையில்லாம வந்து எங்கள் விஷயத்தில் வந்து தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு பக்கம் பதிலடி கொடுக்க, எங்களுக்கு வந்து அவங்க எங்கள் மேலே வந்து அவங்க அடித்ததுனால தான் அந்த கோவத்தில் தான் நாங்கள் வந்து திருப்பி எடுக்கிறோமே தவிர நாங்கள் வந்து நேரடியாக போட்டு வந்து அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து தங்கள் தரப்புக்கும் பார்த்தீங்கன்னா நியாயத்தை வந்து ஈக்குவல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி மிகப்பெரிய அளவிலான அட்டாக் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா தற்போது கொஞ்சம் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. Because reason என்ன அப்படின்னா ஈரான் தங்களால் முடிஞ்சது வந்து எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய கட்டணங்கள் வந்து அடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தங்களுடைய மாசம் வந்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மாசம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காமிச்சிட்டாங்க. காமிச்சிட்டு அப்படியே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இனிமேலுக்கு வந்து மேற்கொண்டு தாக்குதல் நடத்த போகிறது கிடையாது. Because reason என்ன அப்படின்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து வாழணும், அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து வாழணும். ஸோ நாங்கள் வந்து யாரையும் வந்து தொந்தரவு பண்ணல, மீண்டும் எங்களை நீங்கள் சீண்டாத வரை நாங்கள் வந்து எந்தவித விஷயத்தையுமே செய்ய மாட்டோம், எந்தவித தாக்குதலையும் வந்து நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து மிகப்பெரிய அடி வந்து கொடுத்துட்டாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தரப்பு வந்து ஒரு சில ஆயுதங்கள்லாம் வந்து கொடுத்து உதவுன்றனால இப்போ வந்து இஸ்ரேல் கொஞ்சம் வந்து கோவத்தில் இருக்காங்க. என்ன இவ்வளோ பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டாங்க, ஒரே நைட்டில் வந்து முந்நூறு ஏவுகணை அடிக்கிறாங்க, ஏன்னா சின்ன நாடு இவன் என்ன நம்மளை அடிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு காண்டில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து கேப் விட்டுருந்தாலுமே நாளைக்கோ இல்லை வந்து இந்த வாரத்துலேயோ இல்லை இந்த மாதத்துலேயோ பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து போர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை கவனித்த நம்முடைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜி செவன் நாடுகளுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. ஜி செவன் நாடுகள் அப்படின்னா ஏழு நாடுகள் கொண்ட மிகப்பெரிய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவும் வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி அமெரிக்கா இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலியமாக நம்ம ஏழு நாடுகளும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கலாம். இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே கூடிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்து கொண்டு வரணும், ஒரு தீர்வு வந்து கொண்டு வரணும். ஸோ அதற்கான முடிவுகள் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்முடைய ஜோ பைடன் அவர்கள் வந்து அழைப்பு விட்டுருக்கிறதா சொல்லப்படுது. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐநா சபை, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடணும் கூடிய இந்த விஷயத்தை பார்த்தா ஐநா சபை வந்து தயவு செஞ்சு இங்கே வாங்க, நம்ம எல்லாரும் வந்து கலந்து பேசலாம். இந்த மாதிரி வந்து சண்டை போட்டுருந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே நிம்மதியாக வாழ்ந்து வாழ முடியாது, தயவு செஞ்சு இங்கே வாங்க அப்படின்ற இந்த ஒரு அழைப்பையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐநா சபை வந்து வெளியிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய இஸ்ரேல் அதிபர் இவர்கிட்ட நெதன்யாகு கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனில் வந்து பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிடங்கள் வந்து கான்வர்சேஷன் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கான்வர்சேஷனில் நம்முடைய ஜோ பைடன் அவர்கள் வந்து என்ன சொன்னாராம் அப்படின்னா, இந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்கள் வந்து பதில் அட்டாக் வந்து பண்ணாத, பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க, எடுத்தவங்க கவுத்தவங்க வந்து எதையும் பண்ணாதீங்க, தாக்குதல் வேணாம், இப்போதைக்கே வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்முடைய ஜோ பைடன் அவர்கள் நெதன்யாகு கிட்ட வந்து சொன்னதாக சொல்லப்படுது. ஆனால் நெதன்யாகு அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து செம்ம காண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தாக்குதலுக்கு தான் வந்து போவார். பட் அமெரிக்கா சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்காக மேபி வந்து அமைதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனை, அதாவது ஈரான் வந்து இங்கே தாக்குறாங்களே, அப்போ வந்து ஈரானில் வந்து எந்த மாதிரியான ஒத்துழைப்பு இருக்கும், அந்த மக்கள் வந்து ஒத்துக்குவாங்களா, நீங்கள் எதுக்கு வந்து இஸ்ரேலில் போய் தாக்குறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சம்பவம்லாம் வந்து எதுவுமே நடக்கல. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா கொடியேந்துறாங்க, பாலஸ்தீன் கொடியை வந்து ஏந்தி ஈரான் செய்கிறது வந்து சரியான நடவடிக்கை, இத்தனை நாள் வந்து அமைதியாக இருந்தோம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியான முடிவை வந்து எடுத்துருக்கோம், நீங்கள் செய்கிறது வந்து சரியானது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெருக்களில் வந்து ஆதரவாக பார்த்தீங்கன்னா வந்து பதாகைகள் வந்து வைக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மளால் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you.